Taking screenshots of someone's Instagram story without permission.
Screenshot, அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஃபென்ஸ் கமிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, ரொம்ப நாளாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. Stalking itself is an offence. Movie கிளிப்புன்னு பொறுத்த வரைக்குமே அது வந்து இன்ஃபேக்ட் நம்ம theatre இல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி சீனு, முக்கியமான கிளைமேக்ஸ் சீனு, ஸ்னாப் அடிச்சு போடுறோம்.
ஆமா, ஸ்னாப் எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
So all these things are அவங்க உங்களுக்கு மேலே கேஸ் போடலாமா? என் video வந்து எடுத்திருக்கான், என்னோட கன்சென்ட் இல்லாமல் போடணும்னா தாராளமாக கேஸ் போடலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to VR Media Network. So இன்னைக்கு we have advocate and legal advisor Sachin Raj with us. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள்?
ரொம்பவே நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வந்து நம்ம ஒரு செக்மெண்ட் குள்ள போயிடலாம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய விஷயம் வந்து டே டு டே லைஃப்ல வந்து பண்றது தான். ஆனா அது வந்து லீகலா இல்ல இல்லீகலா அப்படின்னு தெரியாமலே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க அப்படியே கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா, நான் கொஸ்டின் சொல்ல சொல்ல இது legal இல்ல இது illegal அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஸ்கிரீன்ஷாட்டிங் அ பிரைவேட் சாட், இது வந்து லீகலா இல்ல இல்லீகலா?
ப்ரைவேட் சாட்டை screenshot பண்ணுறது அது legal தான். சாட் screenshot தானே எடுக்கிறேன்.
Legal. Okay. Sharing leaked movie clips illegal.
Definitely illegal. ஆமாம்.
Okay. இதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ நம்ம வந்து லீக்டு மூவி கிளிப்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும், அந்த மூவி கிளிப்புன்னு பொறுத்த வரைக்குமே அது வந்து இன்ஃபேக்ட் நம்ம theatre இல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி சீனு, முக்கியமான கிளைமேக்ஸ் சீனு, Snap அடிச்சு போடுறோம்.
ஆமா, ஸ்னாப் எடுத்து போடுறோம் friends.
So all these things are against cinema.
Illegal.
ஆமாம், எல்லாமே illegal தான். ஒரு 10 செகண்ட் எடுத்தாலும் அது illegal தான். நம்ம யோசிப்போம் ஃபுல் படத்தை எடுத்தா தானே அப்படின்லாம் இல்லை, 5 செகண்ட் எடுத்தாலும் அது illegal தான்.
Posting someone's photo without a consent.
Consent இருந்தது எசன்ஸ். கன்சென்ட் இல்லாமல் போட்டால் it is illegal.
Forwarding political fake news.
Fake நியூஸை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்கனால இது illegal தான்.
Recording a phone call without telling the other person. அவங்களுக்கு தெரியாமலே அந்த phone கால் வந்து ரெக்கார்ட் பண்றது.
ஓகே, இப்போ ரெக்கார்டிங் phone கால் வந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காகவே ரெக்கார்ட் ஆப்ஷன் இருக்கும் மொபைலில், ரெக்கார்டிங் ஆப்ஷன் வந்துடும்.
ம். ஆமா.
இப்போ ரீசெண்டாக தான் மாட்டி விடுறதுலாம் வந்திருக்கு, ரெக்கார்டிங் இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக தான் வந்து மாட்டி விடுறது இருக்கு.
ஆமா.
நிறைய பேர் அதுவும் பைபாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரெக்கார்டு ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும்.
ஆமா.
So recording phone call is fine. But என்ன பிரச்சனைனா, நீங்கள் இந்த கோர்ட் எவிடன்ஸாக சப்மிட் பண்ண போலீஸ் ஸ்டேஷன் என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்கு அப்படின்னு நீங்கள் போய் சொல்லுவீங்க தெரியுமா, நான் என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்கு, அவ பேசுனதெல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே.
ம், ம். ஆமா.
நீங்கள் அதை எவிடன்ஸாக நீங்கள் சப்மிட் பண்ணணும்னா you should inform that person. யார்கிட்ட ஃபோன் பேசுறீங்களோ, இந்த மாதிரி காலை ரெக்கார்ட் பண்ண போறேன், என்ன பண்றது?
அப்ப அவங்க அலர்ட் ஆயிடுவாங்கல்ல ஆப்வியஸா.
எவிடன்ஸாக எடுத்துக்கணும்னு you should definitely
okay.
take the consent. நீங்கள் எவிடன்ஸாக கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும் இல்லை ஸ்டேஷனில் சொல்லணும்னா, நீங்கள் போய் ரெக்கார்டிங் இருக்குன்னு ஸ்டேஷனில் சொன்னீங்கனாலே ஸ்டேஷனில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கன்சென்ட் வாங்குனீங்களா அப்படி ஃபர்ஸ்ட் கேள்வி தான்.
ம், ம்.
ஸோ நீங்கள் வந்து கால் ரெக்கார்ட் பண்ணும்போது கன்சென்ட் கேட்டு ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா அது எவிடன்ஸ், இல்லை அது வெத்து பேப்பர் தான்.
ஓ! Okay. Editing deep fake videos just for fun.
இப்போ ஃபன்னுக்குன்னு போட்டு அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்கன்னா அது கேஸை தெரிய போகிறது இல்லை யாருக்கும்.
Okay.
There is if they're going to find out and it is getting published. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டீப் ஃபேக் வீடியோஸ்னா ஒன்று அவங்களோட ஃபேஸை மார்ஃப் பண்ணிருக்கலாம், இல்லை அவங்களோட பாடியை மார்ஃப் பண்ணிருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம்.
ம்.
ஸோ அது definitely it is an offence.
Recording a prank video in public without consent. பப்ளிக்ல ஒரு பிராங்க் வந்து பப்ளிக் கிட்ட கேட்காமலே ரெக்கார்ட் பண்றது.
ஓகே, ஸோ இப்போ நிறைய ப்ராங்க் வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன்.
ஆமா.
அவங்க போயிட்டு அப்படியே எடுப்பாங்க.
ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் நீங்கள் கன்சென்ட் கேட்கணும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் போஸ்ட் போட போகிறேன், உங்களுக்கு ஓகே கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும்.
ரெக்கார்ட் பண்ணிட்டு லாஸ்ட்ல கேட்கணும்.
ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் கன்சென்ட் கேட்கணும். அவங்க வந்து இல்லை I don't கன்சென்ட்னு சொல்லிட்டு உடனே டெலீட் பண்ணணும்.
ம், ம்.
உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க உடனே டெலீட் பண்ணணும். அது நீங்க உங்களோட ப்ரைவசி, உங்களோட ஸ்டோரேஜ்ல வச்சுக்கிட்டீங்கனாலும் இது இஷ்யூ தான். உங்களோட ப்ரைவசியை வயலேட் பண்ற விஷயமா இருக்கும். ஓகேவா? அவங்க உங்களுக்கு மேல கேஸ் போடலாமா, என் video வந்து எடுத்திருக்கான் என்னோட கன்சென்ட் இல்லாம போடணும்னா தாராளமா கேஸ் போடலாம். நான் சொன்ன ரைட் டு பிரைவசி டெஃபினெட்லி இருக்கு.
ம்.
என்னன்னா இங்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பப்ளிக் ஸ்பேஸ். பப்ளிக் ஸ்பேஸ்ல நீங்க வந்து ஒரு கேமரா வச்சு video எடுக்கும்போது நிறைய பேர் கவர் ஆவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது it depends on which place you're taking video. இதே நீங்க வந்து அதே video வந்து ஒரு ஸ்விமிங் பூல் எடுத்தீங்கன்னா உங்களோட இன்டென்ஷன் வந்து டிஃபரன்ஸ் ஆக போகுது. ஜென்ரலாக ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல இப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஃபீனிக்ஸ் மால்ல அப்படி எடுக்கிறாங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. பட் கன்சென்ட்ன்றது ஒரு எசன்ஸ் தான்.
Taking screenshots of someone's Instagram story without permission.
செம்மையான கேள்வி இது. எல்லாரும் பண்ணாங்கல்ல இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி screenshot எடுக்கிறது.
ஆமா.
ஓகே, ஸோ என்ன நடக்குதுன்னா, யூஸ்வலாக நிறைய பேர் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல மட்டும் கொஞ்சம் நல்ல ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க.
ம். ஆமாமா.
நல்ல ஃபோட்டோஸ் இல்லை, அவங்களுக்கு வந்து அட்ராக்டிவ் ஃபோட்டோஸ் இருக்குன்னு தெரியும், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல போடுவாங்க, இதில் போட மாட்டாங்க.
யா.
ஸோ screenshot இது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இல்லை, எல்லாம் என்ன ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் இன்னொருத்தவங்களோட ப்ரைவேட்டான ஒரு ஃபோட்டோஸை நீங்கள் screenshot எடுக்கிறீங்க.
ம்.
இங்கே என்ன லா அப்ளை ஆகும், அதாவது என்ன மாதிரியான ஒரு லா அப்ளை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ ஸ்டாக்கிங் பொறுத்த வரைக்கும் செக்ஷன் 78 ஆஃப் பிஎன்எஸ்ல வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை ரொம்ப நாளாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க.
ம்.
ஓகே, ரொம்ப நாளாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. Stalking itself is an offence. BNS பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. அவங்க screenshot டு, அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஃபென்ஸ் கமிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே.
ஸ்டாக்கிங் ஒரு அஃபென்ஸ். நீங்கள் அதை பேஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்கன்றது அங்கே கேள்வி கிடையாது.
ம்.
அதை பேஸ் பண்ணி இதை பண்ணாதான் தப்புன்னு இல்லை. Stalking itself is an offence. So அந்த screenshot வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல, அந்த அக்கௌண்ட்டை மேலே ஒரு இது பண்ணிட்டே இருக்காங்கன்னா அது ஒரு அஃபென்ஸாக கூட கன்சிடர் பண்ணலாம்.
ம். ஓகே. எல்லாரும் கொஞ்சம் அலர்ட்டா தான் இருக்கணும்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பா.
Okay. Sharing your ex photos or DMs online after a breakup.
ஏன் பிரேக்கப் முன்னாடி?
ஏன்னா பிரேக்கப் ஆனா தானே எக்ஸ் ஆவாங்க. ஓகே.
ஓகே, இப்போ வந்து அவங்களோட ப்ரைவேட் ஃபோட்டோஸை ஷேர் பண்றாங்கன்ற பட்சத்தில்
ம், ம்.
இதுல வந்து நம்ம வந்து செக்ஷன் 77 நினைக்கிறேன், வாயரிசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பிஎன்எஸ்லேயே போட்டிருப்பாங்க.
ஓகே.
இது எப்படின்னா, அந்த பர்டிகுலர் பர்சன், அந்த இப்போ எக்ஸா இருந்தவங்க அப்போ லவ்வரா இருந்திருப்பாங்க.
ம், ம்.
அந்த லவ்வர் வந்துட்டு என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு ப்ரைவேட்டான ஒரு stuff, ஒரு ஆக்ட், ஓகேவா? ஸோ இந்த விஷயம் நம்மளுக்குள்ளதான் இருக்கும்னா நான் பிலீவ் பண்ணி ஃபோட்டோவோ வீடியோவோ உங்ககிட்ட எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு believe during the time.
ம்.
அப்போ என்ன நடந்திருக்கும்னா கன்சென்ட் இருந்திருக்கும்.
ஆ.
கன்சென்ட்டோட தான் அவன் ஃபோட்டோ எடுத்திருப்பான், கன்சென்ட்டோட தான் ஃபோட்டோ எடுத்திருப்பான். ப்ளஸ் ஸோ அதனால அவன் என்ன பண்றான், இப்போ ரிலீஸ் பண்ணிட்டோம், நான் கன்சென்ட்டோட தானே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உண்மையா நிறைய ஜட்மெண்ட்ல இந்த கன்சென்ட் என்ற ஆஸ்பெக்ட் வந்து யார் பேசுவான்னா இந்த தப்பு பண்ணவங்க பேசுவாங்க, ரிலீஸ் பண்ணவங்க இருக்காங்கல்ல, நான் கன்சென்ட்டோட தான் இந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்தேன், அப்போ என்ன தப்புன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இங்கே தான் வந்து ஒரு முக்கியமான ஹைலைட் இருக்கு. நீங்க கன்சென்ட்டோட ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது ஓகே, பட் அந்த பப்ளிஷ் பண்றதுக்கும் நீங்க தனி கன்சென்ட் வாங்கணும்.
ஓ.
நீங்க வந்து போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் கன்சென்ட் கிடையாது, அதை பப்ளிஷ் பண்றதுக்கும் கன்சென்ட் வாங்கணும், அதை ஷேர் பண்றதுக்கும் கன்சென்ட் வாங்கணும், எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ல போஸ்ட் பண்றதுக்கும் கன்சென்ட் வாங்கணும்.
ம்.
எல்லாம் கன்சென்ட் வாங்கிட்டீங்கன்னா ஓகே தான்.
Checking your partner's phone without their consent. <laughs> இது நிறைய பாய் ஃப்ரெண்ட் அண்ட் ஹஸ்பண்ட்ஸ்க்குலாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
அவங்க
Obviously girl friend and wife கூட.
கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 21 போயிடுவோம். பிரைவசி, அவங்களோட பிரைவசியை நம்ம வயலேட் பண்றோம் டெஃபினெட்லி.
ஓகே.
ஸோ உங்களுக்கு மேல வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம், நான் பிரைவசியை வயலேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆ.
ஓகே, அவங்க privacy violate பண்ண definitely their own privacy.
ம், ம்.
யாரோட யாரோட பிரைவசியும் இன்வைட் பண்ணக்கூடாது, despite their being husband and wife. So அவங்க வந்து கேஸ் போட முடியுமான்னா கேஸ் போட முடியும். பட் ஆனால் வந்து எப்படி சொல்றது, எந்த அளவுக்கு அந்த கிராவிட்டி இருக்கு அப்படின்னு சொல்ற பேசிஸ்ல தான் இவருக்கு தண்டனை கிடைக்கிறது இருக்கு. ஸோ நான் வந்து என்ன சொல்றேன்னா கேஸ் போடலாம், டவுட் இல்லை.
இல்லீகல்னு சொல்றீங்களா?
illegal தான், நீங்க பார்க்கக்கூடாது தான் அவங்க.
Okay, okay. Ah.
அதே again comes the concept of consent.
Okay sir. Sending screenshots of private message to friends.
Private chat பொறுத்த வரைக்கும் அவங்க பிலீவ் பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு கூட தான் இருக்குன்ற பட்சத்துல டெஃபினெட்லி இது எப்படி இல்லீகல்னு சொல்றதை விட இது அன்கான்ஸ்டியூஷனல் சொல்லலாம்.
Okay.
அந்த வார்த்தை ஒன்று இருக்கு, அன்கான்ஸ்டியூஷனல், கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டான ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு.
ம், ம்.
டெஃபினெட்லி இது you Khan do it. Constitution right to பிரைவசின்னு கொடுத்துருக்க பட்சத்துல உங்க பிரைவசியை வயலேட் பண்ற விஷயமா அது இருக்கு. ஸோ பண்ணக்கூடாது.
Leaking someone's old photos or videos.
அவங்க old photos or video leak பண்ணக்கூடாது.
Illegal.
ஆமா, அது இது எல்லாமே என்னன்னா பிரைவசி, உங்க பிரைவசியை வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ பண்ணக்கூடாது.
Posting breakup quotes that clearly target someone. <laughs> ஸ்டேட்டஸா போடுறாங்க இல்லையா?
போடுவாங்கல்ல.
ஆமா.
ஆக்சுவலி இதுக்கு ஒரு சூப்பரான கான்செப்ட் இருக்கு லாலியே, இன்னியண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஜாடை காட்டி பேசுறது.
ம், ம்.
அது அவனே தெரியாது, ஆனா அவனை தான் அதை மென்ஷன் பண்ணாது.
ஆமா.
அதுதான் யாரோ யாருக்கோ சொல்ற மாதிரி போட்டுட்டு எனக்கு அவனை தான் மென்ஷன் பண்றது. டிஃபமேஷன், அவதூறு வழக்கு போடுறோம்ல, நீங்க வந்து இந்த மாதிரி ஜாடை காட்டி பேசுறது, ஜாடை மாத்தி பேசுறது, ஆனா அவனை தான் டார்கெட் பண்றீங்க.
ஓகே.
அவன் ரெப்யூட்டேஷன், ஏன்னா நீங்க ஸ்டேட்டஸ் போடுறீங்கன்னா யாருக்கு போடுறீங்க, அவனுக்கும் பாக்குற மாதிரி போடுறீங்க, கூட ஒரு 15 பேரும் அவனுக்கு தெரியட்டும் அவன் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியட்டும், அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியட்டும்னு சொல்லிட்டு நீங்க போடுறீங்க.
ஓகே. ம், ம். ஆமா.
ஸோ அவனோட ரெப்யூட்டேஷனை ஸ்பாயில் பண்றீங்க அந்த இடத்துல, ஓகேவா?
ம், ம்.
So definitely he has a say to file a case against.
But ஆனா அவங்கள எங்கேயுமே மென்ஷன் பண்ணாம போடுறாங்க இல்லையா?
அதுதான் இன்னும் ஒன்றும். நீங்க வந்து அவரை தான் ஸ்பெசிஃபை பண்றீங்கன்னு எல்லாருக்கும் தெரியிற பட்சத்துல ஆப்வியஸ்லி தெரியும் நீ அவனை தான் சொல்ல வர, உன் காதலன் எக்ஸ் காதலன்னா யாரு, உன் காதலன்னா யாருன்னா அவனை தான், காதலனை திட்டி போடுற அப்படின்னா அவனை தான் திட்டி போடுற.
ம், ம். ஆ.
So innuendo is also defamation.
Okay. இது illegal தான். ஓகே.
Tracking someone's location using Find My or AirTags without permission.
Permission இல்லாமல் அவங்க இல்லை, illegal தான்,
லொகேஷன் வந்து ட்ராக் பண்றது. Posting a couple photo without the other person consent. இப்போ ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ஆனா அவங்களுடைய கன்சர்ன் இல்லாமலே இவங்களுடைய போட்டோஸ் வந்து போஸ்ட் பண்றது illegal.
illegal.
Sharing another person's number in a group chat.
அவங்களோட நம்பரை நீங்கள் அவங்களோட பர்சனல் டேட்டா அது, ஸோ illegal தான்.
Illegal. Okay. Posting private CCTV footage for fun or proof.
For proof in court
Illegal.
legal தான் பண்ணலாம். ஃபார் ஃபன் அவங்களோட ப்ரைவசி எஃபெக்ட் ஆச்சுன்னா அது illegal தான்.
Reviewing a film harshly before its release. Release பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபிலிம் வந்து ரிவ்யூ பண்றது.
ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அப்புறமோ அது ஹார்ஷ்லி அஃபென்சிவாக இருந்துச்சுன்னா அது illegal தான்.
Okay.
முன்னாடியோ அப்புறமா இருந்தாலுமே. ஏன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அவங்கள டிஃபேம் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட்டாக போயிடுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி constructive criticism is fine. So அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா illegal தான்.
Okay. Okay sir. Using background songs in reels without credit.
Background songs in reels without credit. So இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்டாகிராமே வந்து சாங்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து ஏன் வந்து எங்கேருந்தோ video டவுன்லோட் பண்ணி சாங் போடுறதுக்கு பதிலாக நாங்களே செட்ஸ் ஆஃப் சாங் கொடுத்துறோம், நீங்கள் அதுவே வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது மீறி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து வேற ஏதோ ஒரு ஆடியோ வந்து எடுத்து போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது நீங்கள் பர்சனலாக அந்த ஆடியோ டவுன்லோட் பண்ணி அது இன்ஸ்டாகிராம்ல இல்லாதனால அந்த வீடியோ எடிட் பண்ணி நீங்கள் வந்து போடுறீங்க பட்சத்தில் உங்களோட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களோட காப்பி ரைட்டை வயலேட் பண்ணுறீங்க. காப்பிரைட் வயலேட் பண்ணுறதுனால it is illegal தான்.
ஓகே. அப்ப நம்ம கீழ கிரெடிட் குடுத்தா அது illegal இல்லையா?
இல்லை, கிரெடிட் டிஃபைன் கிரெடிட் இல்லை, அவன் பர்மிஷன் கொடுத்தானா உங்களுக்கு, அவன் வந்து என்ன சொல்றான்னா எனக்கு கிரெடிட்ஸ் போட்டுருங்க அப்படின்னு அவன் மென்ஷன் பண்ணா நீங்க கிரெடிட்ஸ் போட்டா போதும்.
ஓகே. ம்.
அவன் எதுவுமே சொல்லாத பட்சத்துல அது அவனோட காப்பிரைட்.
ஓகே.
நீங்க அதை எடுத்து போடுறீங்கன்னா அவன் காப்பிரைட்டை வயலேட் பண்றீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ illegal தான். இன்னொருத்தரோட ஸ்கிரிப்ட் அப்படியே அவர் வந்து 2 நிமிஷம் பேசுறத அந்த வேர்டிங்ஸ் மாத்தாம நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து illegal தான்.
அப்படியே காப்பி பண்ண. Recording in a cinema hall for a vlog.
So நீங்க சினிமா ஹாலில் வந்து உங்களை ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஸ்க்ரீனை ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை தான்.
Okay. Creating AI images of celebrities or politicians.
Without consent creating then definitely it is illegal.